இவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, இவங்களுக்கு இந்து மதத்தின் மீது பற்று இல்லை.
யாருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ அது வேற விஷயங்க. ஒருத்தருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கணுமா வேண்டாமா அது ரெண்டாவது. அவங்க வந்து பொறுப்பாக நடந்துக்கணுமா இல்லையா? இவங்களுக்கெல்லாம் கடவுள் நம்பிக்கை இருக்குது. கடவுள் நம்பிக்கையை வச்சுக்கிட்டு என்ன வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க? கலவரம் தானே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. யார் வீட்டில் என்ன கறி சமைக்கிறாங்கன்னு மோப்பம் பிடிச்சிட்டு இருக்காங்க. இதுவா பக்தியோட அடையாளம்? அவங்க அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. அவங்க மதம் அவங்க சொல்லுது, உங்கள் மதம் ஒன்று சொல்லுது. அவன் அதை செய்யக்கூடாது, இவன் இதை செய்ய. யாராவது உலகத்தில் யாராவது இந்த மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களா இந்த காலத்தில்?
திமுக அரசு எப்போதுமே சனாதன தர்மத்துக்கு எதிராகவும் இந்து மதத்துக்கு எதிராகவும் இந்து மக்களுக்கு எதிராகவுமே செயல்பட்டு இருக்கு.
ம்
அதுக்கு இதுதான் உதாரணம்.
அதாவது இந்த இந்தியாவில் தமிழ்நாடு வந்து இன்னைக்கு கல்வி சிறந்த தமிழ்நாடாக இருக்குதுன்னா அதில் நூறு பேர் அப்படின்னா கிறிஸ்தவர்கள் எவ்வளோ பேர், முஸ்லீம்கள் எத்தனை பேர், இந்துக்கள் எத்தனை பேர்? இந்த இந்துக்களை முன்னேற்றியது வந்து திமுக தான். இந்த இன்னைக்கு இந்து மாணவர்கள் உலகம் பூரா படித்து வேலை பார்த்து சிறந்த இடத்துல இருக்காங்கன்னா அவங்களுடைய கல்வி கட்டமைப்பை உண்டாக்குனது திமுக தான். திமுக கொடுத்த கல்வியில் வளர்ந்து படித்து உதவிகளை வாங்கி இலவச பஸ்ஸில் போய் இலவசமாக கல்லூரியில் படித்து அப்படி வந்து இந்துக்களை படிக்க வச்சு முன்னேற்றியது திமுக. நீ படிக்காத, நான் உனக்கு ஒரு லட்ச ரூபா கடன் கொடுக்குறேன், நீ பரம்பரை தொழிலை செய்யி, நீ பார்பர் பையனா, நீ வந்து சவரம் பண்ணுற வேலையை பாரு, நீ சட்டிப்பானை செய்கிற பையனா, நீ வந்து சட்டிப்பானை செய்யி அப்படிங்கிறது தான் இவங்க தத்துவம். அப்போ இந்துக்களை வந்து படிக்க வைக்க சொல்கிற கட்சி நல்லதா? அந்த படிக்க வைக்க சொல்கிறவங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தா என்ன, இல்லாட்டி என்ன? படிக்கிறவங்களுக்கு தெரியும்ல, நம்ம பிள்ளைங்க படித்து முன்னேறின பெற்றோருக்கு தெரியும்ல. நீங்கள் வந்து பக்தி, நீயும் நானும் இந்து, நீ வந்து உன் பையனை சவரம் பண்ண அனுப்பு, நீ உன் பையனை சட்டிப்பானை செய்ய அனுப்பு, நம்ம இந்துக்கள் அப்படின்னு சொல்கிற பக்தர்கள் ஆட்சிக்கு இருக்கணுமா? எனக்கு நம்பிக்கை இல்லை, ஆனால் அது வேறு பக்கம், நீ கோயிலுக்கு போ, நீ கும்பிடு, உங்கள் பிள்ளைங்களை படிக்க அனுப்புங்க, நாங்கள் சாப்பாடு போடுறோம், கவர்மெண்ட் சாப்பாடு போடுது, கவர்மெண்ட் உதவித்தொகை கொடுக்குது, நீங்கள் மேலே படிக்கிறதுக்கு ஊக்கத்தொகை கொடுக்குது, உன் கட்டணத்தை உன் பையன் வெளிநாட்டில் பொண்ணு வெளிநாட்டில் படித்தா நாங்கள் அதுக்கு பணம் கட்டுறோம் அப்படின்னு சொல்கிற அரசு, கட்சி, கொள்கை இது பெருசா? மக்களுக்கு இதெல்லாம் வித்தியாசம் தெரிஞ்சதுனால தான் இவங்க இப்போ ஆரம்பிக்கலை இந்த பிரச்சாரத்தை. திமுக இந்துக்களின் எதிரிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து ஆரம்பித்தாங்க. தமிழ்நாட்டு மக்கள் திருப்பி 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 இந்த வேலையை இங்கே காட்டாதீங்கன்னு தேர்தலில் அடி கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. இருந்தாலும் அவங்ககிட்ட ஆக்கப்பூர்வமான ஆலோசனை இல்லையே, அழிவு வேலை தானே அவங்களுக்கு இருக்குது.